மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் 5 பாலஸ்தீனியர்கள் பலி. காசா நகரின் அல்ஜாலா தெருவை நோக்கி இஸ்ரேல் ராணுவம் நேற்று நடத்திய வான்வெளி தாக்குதலில் 5 பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் 10 பேர் காயமடைந்தனர். இதில் காயமடைந்த அனைவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் காசா பகுதிக்கு தெற்கே உள்ள கிழக்கு கான் யூனிஸில் வசிப்பவர்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் வலியுறுத்தியுள்ளது. ஹங்கேரி பிரதமர் செலன்ஸ்கியுடன் பேச்சுவார்த்தை. உக்ரைனுக்கான மேற்கத்திய ராணுவ உதவியை வெளிப்படையாக விமர்சிக்கும் ஹங்கேரிய பிரதமர் விக்டர் ஓர்பன் உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக கீவுக்கு திடீர் விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் நெருங்கிய உறவுகளை கொண்ட ஆர்பன் ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சிலின் சுழலும் 6 மாத தலைவர் பதவியை ஹங்கேரி ஏற்றுக்கொண்ட ஒரு நாளுக்கு பிறகு இந்த விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். உக்ரைன் விமான நிலையங்களை இலக்கு வைத்து ரஷ்யா தாக்குதல், பல விமானங்கள் அழிந்துள்ளதாக அறிவிப்பு. உக்ரைன் விமான நிலையம் மீது ரஷ்யா தீவிர தாக்குதல் நடத்திய நிலையில் பல விமானங்கள் அழிந்துள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உக்ரைனின் மத்திய போல்டாவா பிராந்தியத்தில் உள்ள மிர்ஹோரோட் விமான நிலையத்தில் 5 உக்ரைனிய Su-27 போர் விமானங்களை அழித்ததாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. விமான நிலையம் மீது தாக்குதல் மேற்கொண்டதை உக்ரைன் உறுதிப்படுத்தியுள்ளது. எனினும் இழப்புகளை ரஷ்யா மிகைப்படுத்தி தெரிவிப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மிஸ் பிரான்ஸ் கைகளில் ஒலிம்பிக் தீபம். பிரான்சில் இன்று ஜூலை 2ஆம் திகதி ஒலிம்பிக் தீபம் தனது பயணத்தின் 46வது கட்டத்தில் உள்ளது. நோர்த் மாவட்டத்தின் பல்வேறு நகரங்களுக்கு இந்த ஒலிம்பிக் தீபம் பயணிக்க உள்ளது. லில் நகரில் 2024ஆம் ஆண்டுக்கான மிஸ் பிரான்ஸ் ஈவி ஹில்ஸ் தனது கரங்களில் ஒலிம்பிக் தீபத்தை சுமக்க உள்ளார். அவருடன் உதைப்பந்தாட்ட உலக சாம்பியனும் இந்த தீபத்தினை சுமக்க உள்ளார். துருக்கியில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட இஸ்ரேல் விமானம். காசா மீதான இஸ்ரேல் தாக்குதலுக்கு துருக்கி கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளது. அத்துடன் இரு நாடுகளுக்கான நேரடி விமானங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் போலந்திலிருந்து இஸ்ரேல் பயணிக்கப்பட்ட EIAI பயணிகள் விமானம் மருத்துவ அவசரத்தால் துருக்கியில் தரையிறக்கப்பட்டது. ஆனால் துருக்கியின் அன்டாலியா விமான நிலையத்தில் எரிபொருள் நிரப்ப அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் வேறு வழியின்றி கிரேக்கத்திற்கு புறப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கிரீஸில் இரண்டாவது நாளாக பற்றி எரியும் காட்டுத்தீ, பயண எச்சரிக்கை புதுப்பிப்பு. கிரீஸில் காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் நடவடிக்கை இரண்டாவது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த நிலையில் கிரீஸுக்கு பயணிக்கும் மற்றும் அங்கிருந்து வரும் அனைவருக்கும் ஒரு முக்கியமான புதுப்பிப்பை ஜெட் 2 பட்ஜெட் விமான நிறுவனம் வெளியிட்டுள்ளது. தேர்தலில் வாக்களிக்க முடியாமல் போகும் ஆயிரக்கணக்கான வெளிநாட்டு வாழ் பிரித்தானியர்கள். தபால் ஓட்டு தாமதமாகுவதால் தேர்தலில் வாக்களிக்க முடியாமல் போகலாம் என்ற அச்சத்தில் ஆயிரக்கணக்கான வெளிநாட்டு வாழ் பிரித்தானியர்கள் உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. மேலும் பிரான்ஸ், இத்தாலி, போர்த்துகல் மற்றும் ருமேனியா உள்ளிட்ட 17 நாடுகள் வெளிநாட்டு தொகுதிகளில் செயல்படுத்தப்படுகின்றன. மொத்தமுள்ள வாக்காளர்களில் தபால் வாக்காளர்களில் 1/5 பங்கிற்கு மேல் உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கசாப்பு கடைக்குள் நுழைந்த விலங்குகள் நல ஆர்வலர்கள் போராட்டம். கசாப்பு கடைக்குள் நுழைந்து விலங்கு நல ஆர்வலர்கள் போராட்டம். சுவிட்சர்லாந்தின் ஃப்ரீபர்க் நகரில் உள்ள கசாப்பு கடை ஒன்றுக்குள் விலங்குகள் நல ஆர்வலர்கள் 269 பேர் நுழைந்து அங்கிருந்த கருவிகளுடன் தங்களை சங்கிலியால் பிணைத்துக் கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். 10 மணி நேரத்துக்கும் கூடுதலாக இந்த போராட்டம் நீடித்தது. ஜெர்மன் காஃபி ஷாப் ஒன்றில் அசிட் வீச்சு, 9 பேர் காயம். ஜெர்மனியில் உள்ள காஃபி ஷாப் ஒன்றில் நுழைந்த ஒருவர் அங்கிருந்தவர்கள் மீது அசிட் வீசியதில் 9 பேர் காயமடைந்துள்ளார்கள். ஜெர்மனியின் போச்சும் நகரில் அமைந்துள்ள காஃபி ஷாப் ஒன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஆசிட் வீசியவரை போலீசார் கைது செய்துள்ளதுடன் போலீசார் சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். லெபனானுக்கான இரவு நேர விமான சேவையை நிறுத்திய லுப்தான்சா. ஜெர்மனியின் லுப்தான்சா குழுமம் பெய்ரூட்டுக்கு மற்றும் அங்கிருந்து வரும் இரவு நேர விமானங்களை ஜூலை 31ஆம் திகதி வரையில் பாதுகாப்பு நிலைமை அதிகரித்துள்ளதால் நிறுத்தியுள்ளது. இந்த மாற்றம் ஜூன் 29ஆம் திகதி தொடங்கியது என்று பகல் நேர விமானங்கள் முன்பு போலவே செயல்படும் எனவும் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார்.